நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய பாக்யதாராவுடைய குழுக்கள் தான் இருக்குது இன்றைக்கி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு அன்சோல்டு ஒன்று போயிருந்தது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு போயிருந்தது. அதுக்கப்புறம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி நாலு. அது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து இரநூத்தி தொண்ணூறு இல்லையா? லாஸ்ட் வீக் எந்த என்ன அடித்தாங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுன்னு அடித்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சான்சஸ் இருக்குது. ஆறா ஆறாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு பியூரான வின்னிங் இருக்குது இந்த ட்ராவில். ஏன்னா பாக்யதாரா ஏன்னா பாக்யதாரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இது காட்சி இருக்குதான்னு பாருங்கள். நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வின் வின் கம்பெனி நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுச்சோ அதே அளவுக்கு பாக்யதாராவும் நமக்கு இங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு ட்ரா அஞ்சு ட்ரா பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இதோட ஆறாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதே மாதிரி நமக்கு அடுத்த ட்ராவிலையும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறையா போயிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு நாளும் அன்றாட லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், என்னென்ன மாதிரியான மாற்றம் டெய்லி நம்முடைய வாழ்க்கை மாறிட்டே தான் இருக்குது இல்லையா? இந்த இது நம்ம மாறுறதுக்கெல்லாம் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. அது காரணங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக நீங்கள் செய்கிறது மூலம் இன்னும் கூட உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, இன்றைக்கி ஒரு நல்ல காரியம் நடக்குமா நடக்காதா, உங்களுக்கு தீமை நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த நாள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் அது கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அந்த கோச்சார பலன்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், இதில் லாபமாக இருக்குமா நஷ்டமாக இருக்குமா, இல்லை இன்றைக்கி தப்பிச்சிடலாமா, இல்லை ஏதாவது ஒன்று நஷ்டமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கா, இல்லை யாராவது வாய் எதிரிகள்கிட்ட நம்ம வாயை கொடுத்து மாட்டிக்குவோமா, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கட்டாயமாக நம்ம சேனல் பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஈஸியாக தான் தப்பிச்சு நீங்கள் அதை வந்து கொஞ்சம் சுமூகமாக முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு பிரச்சனைங்கிறது நமக்கு காலையில் எந்திரிச்சு சாயந்தரம் முடியறதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அது அன்றைய நாளுடைய கோச்சாரத்தை பேச வச்சு தான் வரும். சரிங்களா? மிகப்பெரிய எதிரிகள் வந்து நம்முடைய நம்ம மூலியமாக தான் எதிரிகள் நாம தான் உருவாக்குவோம். தானாக ஒரு எதிரி வந்து உருவாக மாட்டாங்கங்கிறத உண்மையான விஷயம். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறவங்க வேறு ஒரு நாடுகளில் இருக்கவங்க உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்களா? மாற முடியாது இல்லையா? இப்போ நம்ம அற்றார் வா உற்றார் உறவினர்கள் சொந்தத்தில் இருக்கவங்க உங்கள் ஊருக்குள்ளே உங்கள் தெருவுக்கு பக்கத்து தெரு இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எதிரியாக மாறுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம அது எதிரியாக மாறுறாங்க மாறக்கூடிய சுச்சுவேஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது, இவங்ககிட்ட இந்த மாதிரி ஜாக்கிரதையாக நடந்துக்கணும், அதை கூட நம்ம அப்படி போயிடலாம் அப்படிங்கிற நம்மளை தற்காத்து கொள்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கலை தான் இந்த ஜோதிடம். சரிங்களா? அந்த ஜோதிட கலையை நம்ம கரெக்டாக பயன்படுத்தினா கண்டிப்பாக நம்மளோட சக்ஸஸ்ஃபுல்லாக விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தப்பிச்சுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட் பாக்கியதாராவுடைய பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன் அதாவது ஐநூற்றி அஞ்சு அடித்தாங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூறு. இப்போ இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுமானா ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பாருங்கள், உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் எது வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தல, A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ஒன்று. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ஜீரோ, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் பதினேழு. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. இன்றைக்கி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு ரெண்டு போர்டுமே இருக்குது. சரிங்களா? ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி மூணாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக இப்போ ரெண்டு ரெண்டு போர்டு நேற்றே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக மூணாம் நம்பர் வரும்னு சொன்னால் வந்துருச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? எட்டு நாள் தான் ஆச்சு. நான் இருந்தாலும் பாருங்கள், இது எட்டு நாள், இது ஒரு பதினோரு நாள் ஆச்சா? இப்போ நாலாம் நம்பருங்கிறது நமக்கு அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணு போர்டுமே மூணு நம்பருமே ரெண்டு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் எட்டு தான். அடுத்து வந்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பத்து. அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து மூணு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு, பி போர்டில் எழுபத்தி எட்டு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் மூணு. நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நாலு இருக்குது. அதில் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்து தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பரில் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எம் நாற்பத்தி எட்டுங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது. நூற்றி நா தொண்ணூற்றி நாலுங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இரநூத்தி தொண்ணூறுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து ஜீரோ ஆறு இதுதான் நமக்கு இருக்குது. இதை பேசிக்காக வச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழு நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இர நானூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னு எடுக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
பர்டிகுலராக நமக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதுக்குள்ளே ஒரு ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி நாற்பத்தி மூணு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, அதே மாதிரி நாற்பத்தி மூணு. இதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிள், முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இப்போ இந்த முந்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு நமக்கு எக்ஸாக்டாக என்னெல்லாம் வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர். எதுக்கு? மூணுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் வருதுன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ரெண்டாம் நம்பர் அதிகமான பெனிஃபிட் பெண்டிங் நம்பரும் கூட, ப்ளஸ்ஸு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்க நம்பரும் அதான். சரிங்களா? அதே மாதிரி நாலுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் இங்கே யதார்த்தமாக நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பிசியில் வந்து நமக்கு முப்பத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் தான் வச்சுருக்கிறோம். நாம பார்க்கலாம், அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம நேற்று தான் சொன்னால் மூணாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நாலாம் நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறீங்கன்னு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மூணுக்கு நாலுன்னு எதிர்பார்க்கலாம், இல்லை நாலுக்கு நாலு திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி எட்டுக்கு நாலுன்னு திரும்பி வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது மூணுக்கு நாலு, நாலுக்கு நாலு, எட்டுக்கு நாலுங்கிற இந்த கேட்டகரி வைஸில் வரக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அப்போ வந்து நம்ம மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு நாலுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு. ஓகேவா? அடுத்து வந்து நமக்கு மூணுக்கு நாலு, நாலுக்கு மூணு, அதே மாதிரி எட்டுக்கு மூணு. ஓகே, இந்த கணக்குலேயும் நம்ம எதிர்பார்க்குறோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு வந்து அஞ்சாம் நம் அதுக்கு அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணுக்கு அஞ்சுன்னு எதிர்பார்க்கலாம், அல்லது வந்து நமக்கு நாலுக்கு அஞ்சு, ஒன்பதாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அது மாதிரி வருதான்றது மெயினாக பாருங்கள். என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எட்டுக்கு மூணு, நாலுக்கு மூணு, மூணுக்கு மூணுங்கிறத விட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா பாக்கியதாரா அப்படி தான் ஆடுவாங்க. அது மாதிரியான நம்பர்கள் ரிசல்ட்டுகள் நம்ம எதிர்பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.